திருப்பரங்குன்றம் பிரச்சனைகளை இன்றைக்கு வெளியில் வந்து எப்படி பார்க்கப்படுதுன்னா, ஏன் இன்றைக்கு கம்யூனிஸ்டுகள் குறிப்பாக இந்த மத மதவாத பிரச்சனைகளை இவ்வளோ தீவிரமாக இருக்கிறாங்க, இந்த நாட்டில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் சீரியஸாக இருக்குது, ஏன் இதில் வந்து இவ்வளோ சீரியஸாக போகிறீங்க, ஏன் இவ்வளோ போக வேண்டிய தேவை என்ன, மதவாதிகளுக்குள்ளே சண்டை போடுறதுக்கு நம்ம எதுக்கு உள்ளே போகணும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் வந்து இன்றைக்கி எம்எல் குரூப்புகள்கிட்ட இன்றைக்கி வலுவாக இருக்குது. இன்றைக்கு கூட்டமைப்புக்குள்ளே பயணிக்கும் போது கூட பல பேருக்குடைய விஷயங்கள் எப்படிப்பட்டதாக இருக்குன்னு சொன்னால், இதெல்லாம் வந்து ஒரு மேம்போக்காக இந்த பிரச்சனையை பார்ப்பது அப்படிங்கிற ஒரு யதார்த்தம் வந்து அங்கே பார்க்க முடிகிறது. ஏன்னா இப்போ நம்ம வந்து இது நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே நம்ம நம்ம இந்த நிலைமை இந்த இயக்கத்தை எடுத்திருந்தா என்ன செஞ்சுருப்போம் அப்படின்னு பார்த்தா, இது ஒரு குறிப்பிட்ட கட்டம் வரைக்கும் தான் இருந்திருக்கும். ஒரு ஆர்ப்பாட்டமோ இல்லை ஒரு மாநாடாக வந்திருக்கும் அதிகபட்சம். ஆனால் இந்த பிரச்சனை இன்னும் முடியலை. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதங்கள் ஆயிருக்கு. இந்த பிரச்சனைகளை நாம் தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ தான் அவனை வந்து பார்த்துருக்குறான், எந்த அளவுக்கு அவன் உள்ளே வந்திருக்கிறான், எப்படி அவன் வந்திருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம இன்னும் உள்ளே போக போக தான் அவனுடைய நடவடிக்கைகளை வந்து கவனிக்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் இன்னமும் அந்த மக்களோட நம்ம நெருக்கமாக வேண்டியிருக்கு. அவங்க என்ன பிரச்சனையை வெளிப்படையாக நம்மக்கிட்ட வந்து சொல்கிற மாதிரியான ஒரு சூழல் என்பது இப்போ தான் உருவாகுது.